ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஐம்பத்தைந்து நாட்கள் ஓய்வுக்கு பிறகு, தலைமறைவுக்கு பிறகு ஒரு வழியாக விஜய் வெளியில் வந்து மக்கள் சந்திப்பு நடத்திட்டாருங்க. மிக தீவிரமாக இந்த ஐம்பத்தஞ்சு நாளில் ஓய்வு எடுக்கும் போதெல்லாம் ஸ்கிரிப்ட் ரைட்டரை வச்சு எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு பஞ்ச் டைலாக். ஒரு படம் முழுக்க பஞ்ச் டைலாக்காக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இறங்கி திமுகவை வச்சு செஞ்சிருக்கார் தலைவர். அதுவும் அந்த மிரட்டல் உண்மையிலே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம். அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு நடிகன்றதை இந்த இடத்த நிரூபிச்சிருக்காரு. பாருங்க,
ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஏன்டா விஜயை தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிறவங்கள தொட்டோன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. எப்போ ஐம்பத்தஞ்சு நாள் கழிச்சானே இதை பேசுவதற்கு ஐம்பத்தி அஞ்சு நாள் கழிச்சியா சொல்லுங்க பார்ப்போம். அதாவது வந்து விஜயை தொட்டோம், உன் கூட இருந்தவன் செத்து போயிட்டான், உன்னை நம்பி உன்னை பார்க்க வந்தவன் செத்து போயிட்டான், வேற எதுவுமே கிடையாது. உன்னை நம்பினவன், உனக்காக உயிரை கொடுக்க வந்தவன் செத்துட்டான். நாற்பத்தி ஒரு பேர் ஓடுற பயந்துங்கண்ணா அந்த இடத்த விட்டு அப்படியே தலை தெறிக்க ஓடுற. ஏர்போர்ட்டில் ஒரு செய்தியாளர் கத்துறாரு, ஐயா முப்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்களாம், முப்பது பேர் செத்து போயிட்டாங்களாம், செய்தி வருது ஐயா அப்படின்னு கத்துறாரு. காதில் வாங்கலை, காது கேட்கல. ஓடி பனையூரில் வந்து கவுந்தடிச்சு படுத்தவர் தான். அதுக்கப்புறம் இப்போ எழுந்து வந்து வீரவசனம், எங்களை தொட்டதுக்கு நீ பாடுறா, இந்த சனியன் சகடையை தொட்டவன் கெட்டான் அப்படிங்கிற மாதிரி பஞ்சு டைலாக் பயங்கரமாக பிரம்மாண்டமாக பேசுகிறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். எல்லாரும் இது வரைக்கும் நாம தான் தற்கூரி தற்கூரின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவரே சொல்கிறார், நாங்கள் தற்கூரி, யாரை பார்த்து தற்கூரி என்று சொல்கிறீர்கள், நாங்கள் தற்கூரியா? இந்த தற்கூரியெல்லாம் ஒன்றா சேர்ந்து திமுகவுக்கு எதிர்காலமே இல்லாத ஒரு கேள்விக்குறியாக மாறப்போதான். அவன் உண்மையிலே வந்து அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் மட்டும் கிடைச்சான்னு வச்சுக்கோங்களேன், கையெடுத்து கும்பிடணுங்க, அவ்வளவு அற்புதமாக எழுதுறாரு. ஆனால் உண்மையில் ஒரு விஷயம் என்னென்னா, தற்கூரிங்கிறத ஒத்துக்கிறானுங்க, நாங்கள் தற்கூரி தான். ஏன் அவங்கள நம்ம தற்கூரின்றோம், ஏன் அவங்கள தற்கூரி, இவர்கள் வந்து ஆச்சரியக்குறியான். அந்த ஆச்சரியக்குறி என்னன்னு வந்தால பார்ப்போமா?
ஓனருக்கு ஃபோன் பண்ண, ஜேபிஆர் ஓனருக்கு. யார் என்னன்னு தெரியாது பேசினுக்கிறானுங்க அவனுங்க. என்ன சொன்னேன், விஜய் கார்லேயே வந்துடலான்னு சொன்னேன் நான்.
இதுதான் அந்த ஆச்சரியக்குறி. டேய், யாரா அந்த ஜேபிஆர் காலேஜ் ஓனர், கூப்பிட்றா அவனை, கூப்பிடு, என்ன சொல்கிறான்னு கேளு, நம்மளை உள்ளே விட்றானா விடலையான்னு கேளு. இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன், விஜய் கூடவே வந்துடலாம், காரில் பின்னாடி சீட்டில் உட்கார சொன்னார், உட்காந்துன்னு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் தான் கேட்கல. இப்போ பாரு உள்ளே விட மாட்டானுங்க. இவனுங்களை தற்கூரின்னு சொல்லாமல் வேறு எந்த வார்த்தையால் பேசுறது? ஏன் நம்ம அவங்கள தற்கூரின்னு சொல்கிறோம்? எதனால்? நம்மளுக்கு என்ன அவர்களை வந்து விமர்சிக்கணும், தற்கூரின்னு அவமானப்படுத்தணும் அப்படின்னு நம்மளுக்கு ஏதாவது ஆசையா? இல்லை.
ஒரு அரசியல் கூட்டத்திற்கு போகிறவன் அரசியல் படிப்பினையோட போகணும். போயிட்டு மரத்து மேலே மரத்தோட உச்சத்தில் ஏறி நிற்கிறது, அங்கே போயிட்டு அவன் இவர் வந்து வேனில் போனார்னா காரில் போனார்னா சைடில் வந்து டூ வீலரை ஸ்கிப் பண்ணி விழுந்து வாடுறது, மகளிர்களுக்கு மரியாதை கொடுக்காம நடந்துக்கிறது, செய்தி சேகரிக்கிறதுக்கு வட மாநிலத்திலேருந்து வரக்கூடிய என்டிடிவி சேனலோடைய அந்த செய்தியாளர் மேலே கழுத்தில் துண்டை போட்டு அவர் ஆட சொல்கிறது, கூட ஆடிக்கிட்டு வர்றது, இதெல்லாம் தான் தற்குறித்தனம். உண்மையிலே இதுதான் தற்குறித்தனம். அவர்களை அரசியல் படுத்தாமல் இன்னைக்கு வரைக்கும் திருந்தலைங்க. இவன் திருந்தலை மாமா அப்படின்வாங்கல்ல, அதே போல் இந்த நிமிடம் வரைக்கும் விஜய் திருந்தலை. நம்மளை தற்கூரிகள்னு சொல்கிறாங்கப்பா. ஏன் சொல்கிறாங்க? நாம் சரியாக நடந்துக்கிறது இல்லை, நாம் வந்து சரியான முறையில் அறிவு வளர்ச்சி உள்ளவர்கள் போல் இருக்கிறது இல்லை, அறிவற்றவர்கள் போல், மூளை வளர்ச்சி இல்லாதவர்கள் போல் நம்ம நடந்துக்கிறோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விஜய் தம்பிகள், விஜய் ரசிகர்கள் அரசியலில் மிக தேர்ந்தவர்களாக இருப்பார்கள், அறிவாளிகளாக இருப்பார்கள் அப்படின்னு நீங்கள் தான் காட்டணும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறும் என்னை பாதிக்கும் அப்படின்னு பேசி அவர்களை நல்வழிப்படுத்தினீங்கன்னா உண்மையிலே நீ சரியான ஆள். இந்த தற்குறிகள்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாட்டை மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் இவன் தற்குறிகளோட தலைவன். தொண்டர்கள் திருந்தவே கூடாதுன்னு நினைக்கிறவன் மிகப்பெரிய தற்குறி. இப்போ தலைவனே தற்குறியாக இருந்தா எப்படி? அதில் ஒரு பாட்டு பாடுறாரு, அட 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 அட,
பாப்பா பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே.
திமுகவை நோக்கி இந்த பாட்டு பாடுறாரு. பாப்பா பவள விழா பாப்பா, நல்லவர்கள் மாதிரி நடிக்காத பாப்பா, மக்கள் உங்கள் மூஞ்சில காரி துப்புவாங்க பாப்பா அப்படிங்கிறார். உண்மையிலே நீ திமுகவை பாடிக்கோ, நல்லதுதான். நம்ம திமுகவுக்கு ஆதரவாக பேசலை. ஆனால் இதையே மக்கள் வந்து எப்படி பேசுவாங்க? பனையூர் பாப்பா, நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டியே பாப்பா, செய்தியாளர் கூட சந்திக்காம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டே பாப்பா, உனக்கு கொஞ்சம் கூட மனசு உறுத்தலையா பாப்பா, இப்போ வெக்கம் இல்லாமல் பஞ்சு டயலாக் பேசுறியே பாப்பா, பஞ்சு டயலாக் பாப்பா அப்படின்னு சொல்லி உன் மூஞ்சில மக்கள் காரி துப்ப மாட்டாங்களா? காரி துப்ப மாட்டாங்க. நீ இதெல்லாம் பேசலாமா? வெளியில் வந்து பேசலாமா? வெளியில் பேசுவதற்கு உனக்கு அருகதை இருக்கா? இதுதான் அங்கே விஷயம். நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிடுறாங்க, நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிடுறாங்க. செத்து போன உடனே ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட, நீ வந்து நின்றுலாம் பேசலை, ஓடி ஒளிஞ்சுக்கிட்ட. இப்போ ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்துகிறாங்க. மக்கள் சந்திப்பு கூட்டம் எப்படி தெரியுங்களா? பதினாறு கிராமங்களை தேர்ந்தெடுக்கிறது. அந்த பதினாறு கிராமத்துலேருந்து இரண்டாயிரம் பேரை மட்டும் சேர்க்கிறது. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராமத்திலே ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. பதினாறு கிராமத்துலேருந்து இரண்டாயிரம் பேரை தேர்ந்தெடுத்து அந்த இரண்டாயிரம் பேருக்கும் கியூஆர் கோடு கொடுத்துறது. கியூஆர் கோடு கொடுத்து காலேஜுக்குள்ளே விட்டாச்சு. காலேஜுக்குள்ளே போயிட்டு அந்த கோடை காமிச்சா தான் உள்ளே போக முடியும். குழந்தைகளையும் முதியவர்களையும் அனுமதிக்கலை. உண்மையிலே அது நல்ல விடயம் தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த மாதிரி உள்ளரங்குகள் நடக்கிறது யாரை வேணால் அனுமதிக்கலாம், அங்கே ஒன்றும் இல்லை. குறிப்பிட்ட ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் சீட்டு போட்டு ரெண்டாயிரம் பேர் உட்கார வைக்கிறது, அங்கே வயதானவர்கள் குழந்தைகள்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சரி, பாதுகாப்பு கருதி அவர்களை உள்ளே அனுப்பலை. காலேஜுக்குள்ள காலேஜை சுற்றி அந்த வளாகத்தை சுற்றி தகர சீட்டு அடித்து வச்சுருக்காங்க.
பாதுகாப்பு கருதி தகர சீட்டை அடித்து அப்படின்னு வெளியில் நின்று தற்குறிகள் கத்திட்டு இருக்கு. டேய் கதவை திறக்கிறியா இல்லையா, கேட்டை உடச்சின்னு உள்ளே வந்துடுவோம், கேட்டை திறக்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டனை நல்வழிப்படுத்தி. நாளைக்கு நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தல் வருது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருது, எப்படி போய் வாக்கு சேகரிப்பீங்க? இப்போது இடைப்பட்ட காலத்தில் நீ மக்களுக்கானவன், மக்களோட சகஜமாக இருக்கக்கூடியவன்றதை நீ நிரூபிக்கணும். இந்த நிரூபிக்காமல் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி வாக்கு சேகரிப்பீங்க? எப்படி காணொலி மூலமாக உங்கள் விஜய் நான் இருக்கிறேன், உங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி பஞ்சு டயலாக் பேசியே கடைசி வரைக்கும் வாக்கு சேகரிப்பீங்களா? களத்துக்கு போக முடியாதா? களத்துக்கு போகாமல் தான் வாக்கு சேகரிப்பீங்களா? இப்போது நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமே உங்களுக்கு வழிகாட்டுதல் சொல்லுது, உயர் நீதிமன்றம் வழிகாட்டுதல் சொல்லுது. நீங்கள் வந்து ஒவ்வொரு பகுதிகள்லையும் மாநாடு மாதிரி போடுங்க, ஒரு பெரிய திடல் எடுங்க. நீங்கள் வந்து ஒரு சாலைகளை நிற்கணும், இந்த ரேம்ப் வாக் பண்ணணும், நீங்கள் வந்து ரோட் ஷோ பண்ணணும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. அதை விடுத்து நீங்கள் வந்து ஒரு அரங்கம் எடுத்து, ஒரு பெரிய ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் நிற்கிற மாதிரி ஒரு அரங்கம் எடுத்து ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல நீங்கள் வந்து மக்களை சந்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திங்க. அந்த மாதிரி சந்திச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல. இப்போது ஒரு இடத்துல நடத்துறீங்க, ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தும் போது என்ன பண்ணுவான் விஜய் தொண்டர்கள்லாம் ஒரே இடத்துல எல்லா சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து எல்லாரும் ஒரு இடத்துல குவிவான். அதே நீங்கள் வந்து மாதம் ஒரு முறை இல்லை வாரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு பகுதிகளில் நீங்கள் நடத்தும்போது அவனுக்கு வந்து முதல் தடவை பார்த்தான், இரண்டாவது தடவை பார்த்தான், மூணாவது தடவை பார்த்தான்னா அந்த சலிப்பு தட்டிடும். இதுக்கப்புறம் அட அதான் பார்த்துட்டோம், நம்ம ஊருக்கு வருவார் விஜய், வந்து நம்ம ஊருக்கு வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், விழுப்புரத்துக்கு வரும்போது பார்த்துக்கலாம், இல்லை வந்து திண்டிவனத்துக்கு வரும்போது பார்க்கலாம், இல்லைன்னா திருவண்ணாமலைக்கு வரும்போது பார்க்கலாம், கோயம்புத்தூர் வரும்போது பார்க்கலாம், காஞ்சிபுரம் வரும்போது பார்க்கலாம். அவன் அவன் பகுதியில் அவன் வந்து நின்றுவான். தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் விஜய் போவார், ஒவ்வொரு வாரமும் அங்கே போய் நிற்கணும் அப்படின்லாம் நிற்க மாட்டான். அப்போது அவனுக்கு வந்து இயல்பான ஒரு மனநிலைக்கு வந்துடுவான். விஜய் வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்கு என் ஊருக்கு வருவார், அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ நீங்கள் இயல்பாக போய் வாக்கு சேகரிக்க முடியும். ஆனால் மக்கள் அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துடக்கூடாது. இந்த நாற்பத்தோரு பேர் மரணம் கூட தற்செயலாக நிகழ்ந்தது கிடையாது. அந்த கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காகவே இவர்கள் வந்து நாமக்கல் வழியாக வந்து திருச்சிக்கு நேராக வந்திருக்கலாம். நாமக்கல் போயிட்டு நாமக்கல் வந்து அந்த கூட்டத்தை அப்படியே திரட்டிக்கிட்டு அங்கேருந்து அஞ்சு மணி நேரம் அரை மணி நேரத்தில் வர வேண்டிய பயண திட்டத்துக்கு ஐந்து ஆறு மணி நேரம் அப்படியே எல்லாரையும் ஒன்று திரட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. அதனால் வந்த விளைவு தான். அதை இந்த நிமிடம் வரைக்கும் உணராமல் இன்னும் தற்குறிகளாக, இன்னும் நம்ம தன்னை நம்பியவர்களை தற்குறிகளாகவே வைத்திருக்க விரும்புகிறார் விஜய் அவர்கள். உண்மையில் விஜய் தமிழக அரசியலுக்கு தகுதியற்றவர் என்பதை அப்பப்போ நிரூபிக்கிறார். அவர் ஒரு சினிமா நடிகர், அவருக்கு பஞ்சு டைலாக் பேச தெரியும், நடிக்க தெரியும், மிகச்சிறப்பாக நடிப்பார், அப்படியே உணர்ச்சி வசம் பொங்க வசனங்களை பேசுவாருங்கிறது இது மூலமாக தெரியுது. இதன் மூலமாக அவர் மக்களுக்கு சொன்ன செய்தி என்ன, மக்களுக்கு அவர் அளித்த வாக்குறுதிகள் என்ன, தன்னுடைய தொண்டர்களை அரசியல் வயப்படுத்துவதற்காக, தன்னுடைய தொண்டர்களை மீட்டெடுப்பதற்காக, தன்னுடைய தொண்டர்கள் மீண்டும் இது போன்ற தவறுகள் செய்யாமல் இருப்பதற்கு அவர் செய்த நடவடிக்கை என்ன? ஒன்றுமே கிடையாது.
அதாவது வந்து ரோட்டில் போனால் கூட்டம் கூடுதா, ஒரு கேட்டை போட்டு ரெண்டாயிரம் பேர் உள்ளே போட்டு பூட்டு நாங்கள் உள்ளே வந்து நின்று பேசிக்கிறோம். இது அரசியல் படுத்துவது இல்லை. இது தொடர்ந்தால் விஜய்க்கே பேராபத்தாக இருக்கும். இப்படி மூடி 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 பொத்தி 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 வச்சு அந்த ஐப்பை கடைசி வரைக்கும் கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தால் அது இன்னும் விஜய்க்கு பேராபத்தாக இருக்கும். அதை விஜய் உணராத வரைக்கும் அவரும் ஒரு தற்குறியாகத்தான் இருப்பார். தன் தொண்டர்களையும் தற்குறியாகத்தான் வைத்திருப்பார். தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தினார் என்றால் இது போன்ற மோகங்கள் இருக்காது. அவர்கள் நல்வழியில் பயணிப்பார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்ததொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.